காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணான்னு எல்லாருக்கும் தலைவலியாக இருக்குங்க. அந்த மாதிரி டயத்தில் ஒரு கப்பு இட்லி மாவு இருந்ததுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்கும். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு இட்லி மாவு, முக்கால் கப்பு கோதுமை மாவுங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வைக்கணுங்க. வேக வச்சு திக்காகிறதுலையும் வேக வச்சுட்டு ஆற வச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இடியாப்ப குழலில் வந்து சில்லு போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கையில் ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சு உள்ளுக்கு போட்டு நம்ம புழிஞ்சு எடுத்துடணுங்க. இடியாப்ப குழலில் ஒரு இட்லி தட்டில் இந்த மாதிரி புழிஞ்சு எடுங்க. நம்ம சாதாரண நார்மல் தட்டுலேயும் புழிஞ்சு எடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இட்லி தட்டில் ஊற்றி வச்சாச்சு. இது வேகிறதுக்குள்ளே நம்ம இலையில வாழை இலையில த புழிஞ்சு எடுத்துக்கிடலாங்க. இந்த மாதிரி வாழை இலையிலையும் புழிஞ்சு எடுக்கலாம். இடியாப்பம் அவிஞ்சது நம்ம எடுத்துகிட்டு இந்த மாதிரி வேற ஒரு தட்டை உள்ளே போட்டு மேலே வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துடணுங்க. அப்புறமாட்டு ஒரு கடாயில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு கொஞ்சமாட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த மாதிரி மாவை புழிஞ்சு எடுத்தோம்னா நூடுல்ஸ் ரெடிங்க. நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தக்காளியும் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பீன்ஸு கேரட்டுங்க, நாலஞ்சு பீன்ஸும் ஒரு கேரட்டையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது மசாலா வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலாங்க போட்டு நல்லா கிண்டி வேக வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு பச்சை வாடை போதிலும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நூடுல்ஸை போட்டு கிண்டி இறக்குனேன்னா அட்டகாசமான நூடுல்ஸ் ரெடிங்க. இடியாப்பத்தில் வந்து நாட்டு சர்க்கரையும் துருவன தேங்காயும் போட்டு சாப்பிட்டேன்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நூடுல்ஸும் சூப்பராக இருந்துச்சுங்க. ஸ்டவ்வோட சமைக்கும் போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற இடியாப்பம் கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.